Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டு வரி ரசீது வந்து பெறக்கு, வீட்டு வரி உங்கள் பேரில் மாற்றுறக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஒரு வீடு புதுசாக கட்டியிருக்கீங்க, இந்த இதுக்கு வந்து வீட்டு வரி வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த நிலத்தோட பத்திரம் வந்து வேணும், உங்கள் பேரில் இருக்கிற பத்திரம், அதுக்கப்புறம் பட்டா. ஸோ இந்த ரெண்டுமே வந்து உங்கள் பேரில் இருக்கணும். நம்ம இப்போ ரீசெண்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். இல்லை இதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பட்டா மாறுதல் வந்து பண்ணிக்கணும். ஸோ அப்போது உங்கள் பேரில் இருக்கிற பட்டா, உங்கள் பேரில் இருக்கிற பத்திரம், இந்த ரெண்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த நிலத்தோட வரைபடம், ஸோ எஃப்எம்பின்னு சொல்கிறோம்ல, அந்த எஃப்எம்பி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இன்ஜினியர்கிட்ட பிளான் வாங்கியிருப்போம், ஒரு வீடு கட்டுறதுக்கு இன்ஜினியர்கிட்ட வந்து பிளான் வாங்கியிருப்போம், அந்த பிளானு, அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஈசி. ஸோ இந்த 5 டாக்குமெண்ட்டும் வந்து எடுத்துக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து காலி இட வரி வந்து கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த காலி இட வரியோட ரசீது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு இதெல்லாம் அட்டாச் பண்ணி ஒரு மனு எழுதணும். ஸோ தாசில்தாருக்கு ஒரு மனு எழுதி, ஸோ இந்த விலாசத்தில் இந்த அட்ரஸில் வந்து நான் இருந்துகிட்ருக்கேன், ஸோ இங்கே ஒரு வீடு கட்டியிருக்கேன், இதுக்கு வந்து எனக்கு வரி வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஒரு மனு எழுதி அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா தாசில்தார் வந்து அதை ரெஃபர் பண்ணுவார். ஸோ அதை ரெஃபர் பண்ணிவிட்டு பல்வைய ரசீது அப்படின்னு ஒன்று கொடுப்பாரு. அதில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து போட்டிருப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் வந்து எவ்வளோ வந்து அந்த ஊராட்சியில் வந்து எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து வாங்கிட்டு இருக்காங்களோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பிட்டப்பில் வந்து நம்ம வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்கோ அப்படி அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2-3 நாளில் வந்து உங்கள் பேரில் வந்து வீட்டு வரி ரசீது வந்து வந்துடும். ஸோ இந்த வீட்டு வரி ரசீதை வந்து நிறையா இதுக்கு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நிறையா ப்ரூஃபுக்காக இந்த வீட்டு வரி ரசீதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நாளைக்கு லோனே போனீங்க அப்படின்னாலும் இந்த வீட்டு வரி ரசீது இருந்தது அப்படின்னா அதை வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து லோன் கொடுக்குறாங்க எல்லாருமே வந்து plan approval வந்து வாங்கியிருக்கணும். அந்த plan approval வந்து இன்ஜினியர் சொல்லி நம்ம வந்து ஒரு plan approval வந்து வாங்கணும். ஸோ ஆன்லைன்லேயே வந்து அது பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பழைய வீடாக இருக்குது, அதுக்கு ரெனோவேஷன்லாம் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து அப்ரூவல் இருக்காது. அதுக்கு வந்து இந்த வீட்டு வரி ரசீது இதெல்லாமே வந்து ஒரு ப்ரூஃபாக வந்து காட்ட முடியும். ஸோ அதனால் லோன் பர்பஸ்க்காகட்டும் மற்ற எல்லா பர்பஸுக்குமே வந்து இப்போ தண்ணி கனெக்ஷன் புதுசாக வந்து ஒரு தண்ணி கனெக்ஷன் கொண்டு கொடுக்குறாங்க, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்குமே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம பேரில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நாளைக்கு ப்ரூஃபாக வந்து இதை வந்து காட்ட முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.